திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்திலே என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பப்படுகிற டீசல் ஏற்றுமதியானது சமீபமாக 90% குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் சர்வதேச அளவிலே ஹவுதி படைகளுடைய செங்கடல் பகுதியில் கடந்து செல்கின்ற வணிக கப்பல்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்துகிறபடியினாலே அதிநிமித்தமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் 2 வாரங்களில் மட்டும் 18,000 பீப்பாய்கள் மாத்திரமே ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அதிகப்படியான ஒரு பாதிப்பு இது என்றும் 90% சரிவை சந்தித்திருக்கிறது நம்முடைய இந்திய டீசல் ஏற்றுமதி என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சர்வதேச அளவிலே பல நாடுகளை இந்த ஹவுதி படைகளுடைய தாக்குதல் பாதித்து வருகிறது. ஆகவே இந்த தாக்குதல் நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பாதிப்புகள் நிமித்தமாக உலக தேசங்கள் பொருளாதார சீரழிவுகள் தடுக்கப்பட இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிற போர் நிறுத்தப்படுவது ரொம்ப முக்கியமான காரியமாக காணப்படுகிறது. இதை குறித்த ஒரு செய்தியை உங்களுக்காக வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். இந்தியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பப்படும் டீசல் ஏற்றுமதி மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். இந்த நவீன காலத்தில் ஒவ்வொரு நாட்டின் பொருளாதாரமும் சர்வதேச நிகழ்வுகளுடன் நெருக்கமான தொடர்பை கொண்டதாகும். சர்வதேச அளவில் தொடர்ச்சியாக நடக்கும் வணிகங்களே இதற்கு காரணமானதாகும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு சாதாரண மொபைல் போனை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் ப்ராசஸர் ஒரு நாட்டிலிருந்து வரும், டிஸ்பிளே ஒரு நாட்டிலிருந்து வரும், பேட்டரி இன்னொரு நாட்டிலிருந்து வரும், அதனுடைய மற்ற பார்ட்ஸ் இவை அனைத்தும் இந்தியாவில் அசம்பிள் செய்யப்படும். அந்த மொபைல்கள் இந்தியாவில் விற்கப்படும் நிலையில் சில சமயம் அவை மீண்டும் வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். அதே போலதான் சர்வதேச வணிகம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிற ஒரு காரியம். பெரும்பாலும் கடல் போக்குவரத்து மூலமாகவே இந்த சர்வதேச வணிகம் நடந்து வருகிறது. ஆகையால் ஏதாவது பிரச்சனை வந்தால் இதன் பாதிப்பு உலக அளவில் இருக்கும். இந்தியாவிலிருந்து ஐரோப்பியாவிற்கு செல்லும் சுத்திகரிக்கப்பட்ட டீசல் ஏற்றுமதி கடந்த 2022 முதல் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக கடுமையாக குறைந்துள்ளது. வணிக கப்பல்களை குறிவைத்து ஹவுதி படைகள் தாக்குதல்கள் நடத்தி வருவது சர்வதேச வர்த்தகத்தை தொடர்ந்து சீர்குலைத்து வருகிறது. செங்கடலில் ஹவுதி தாக்குதலால் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழல் ஆசியாவில் உள்ள முக்கிய சுத்திகரிப்பு நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் திட்டமிடப்படாத பராமரிப்பு பணிகளும் சேர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிரிட்டனுக்கு செல்லும் டீசல் ஏற்றுமதி சரிந்துள்ளதாக வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள். பிப்ரவரி முதல் 2 வாரங்களில் இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு தினசரி சராசரியாக 18,000 பீப்பா எரிபொருள் மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. ஒரே மாதத்தில் ஐரோப்பாவிற்கு அனுப்பப்பட்ட டீசல் ஏற்றுமதி 90% குறைந்திருப்பதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பாதிப்பு நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் ஐரோப்பாவிற்கு செல்ல வேண்டும் என்றால் செங்கடல் வழியாக சென்றால்தான் தூரம் குறைவாக இருக்கும். ஆனால் அங்கே ஹவுதி தாக்குதல் அச்சம் இருப்பதால் தென்னாப்பிரிக்காவின் கேப் ஆஃப் குட் ஹோப் அதை சுற்றி செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் செலவுகள் அதிகமாகும். ஆகவே இந்தியா உள்ளிட்ட நாடுகள் ஐரோப்பாவிற்கு அனுப்புவதற்கு பதிலாக சிங்கப்பூர் உள்ளிட்ட கிழக்கே நாடுகளுக்கு டீசலை அனுப்ப விரும்புகின்றன. ஆகவே தென்கிழக்கு ஆசியா ஐரோப்பா இடையேயான எரிபொருள் ஏற்றுமதி இறக்குமதி கடுமையாக பாதித்துண்டாயிருக்கிறது. ஆகவே நாம் இதற்காக கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவுக்கும் ஐரோப்பா ஒன்றியத்திற்கும் இடையிலான இந்த டீசல் ஏற்றுமதி குறைவு நிமித்தமாக, சரிவு நிமித்தமாக பொருளாதார ஒரு சீர்குலைவு ஏற்படாதபடி, பாதிப்பு ஏற்படாதபடி கர்த்தர் மனமிறங்க மட்டுமல்ல, ஹவுதி படைகள் இந்த செங்கடல் வழியாக போகிற வணிக கப்பல்களை குறிவைத்து தாக்குகிற தாக்குதல் நிறுத்தப்பட ஜெபிக்கலாம். தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே இந்தியாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான ஆண்டவரே இந்த சர்வதேச அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே இந்த போக்குவரத்து, கடல் போக்குவரத்து, அதுவும் வணிக கப்பல்கள் ஆண்டவரே தகப்பனே இந்த ஹவுதி படைகளினால் குறிவைத்து தாக்கப்படுகிறதுனாலே ஆண்டவரே டீசல் ஏற்றுமதியானது ஆண்டவரே மிகவும் பாதிக்கப்பட்டு 90% குறைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே சீக்கிரமாக இது சரி செய்யப்பட ஆண்டவரே தகப்பனே மீண்டும் ஐரோப்பா ஒன்றியத்திற்கும் ஆண்டவரே தகப்பனே இந்தியாவிற்கும் இடையிலான இந்த வணிக போக்குவரத்து சீர் செய்யப்பட ஜெபிக்கிறோம். இதனால் பாதிப்பு ஏற்படாதிருக்க, அதே போல உலக அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த காரியம் சீர் செய்யப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே வரும் நாட்களில் இது சரி செய்யப்பட்டு மீண்டும் இது ஆண்டவரே பூரணமாகவும் நல்ல ஒரு ஆசிர்வாதத்தையும் நன்மையும் ஆண்டவரே தகப்பனே எங்கள் தேசத்திலிருந்து இந்த டீசல் ஏற்றுமதி நிமித்தமாக ஆண்டவரே தேசத்திற்குள்ளே கொண்டு வர நாங்கள் கருத்தாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.